எழுபத்தி ஏழாவது மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி தங்கத்தாய், காவேரி நீர் தந்த தாய், புரட்சி தலைவர் விட்டு சென்ற அனைத்து பணிகளையும் சிறப்பாக செம்மையாக அழகாக கொண்டு வந்த மகாதாய். அந்த அம்மாவின் இன்றைக்கு எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் முன்னிட்டு என்னுடைய வாழ்க்கையில் அம்மா அவர்களை மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் அவருடைய நல்லாசையுடனும் அம்மாவின் நல்லாசையுடனும் அம்மா விட்டு சென்ற பணிகளை இன்றைக்கு எக்ஸ் முன்னாள் முதலமைச்சராக நாலு வருட காலம் சீரும் சிறப்புமாக அம்மாவின் பணிகளை செய்து தந்து பொதுமக்களை சிறப்பாக செம்மையாக அழகாக தன் இருதயத்தைப் போல் தன் வீட்டு பிள்ளை, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று விற்று சென்ற பணிகளை மாண்புமிகு இபிஎஸ் அவர்கள் சிறப்பாக செயல் ஆற்றினார். நான் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் வீட்டில் சென்று என்னுடைய அரசியல் குருவான டாக்டர் சமரசம் அன்னார் அவர்கள் எம்எல்ஏயாக இருந்தார்கள். புரட்சி தலைவரின் செல்லப்பிள்ளையாக வளர்ந்து மக்களுக்காக சேவை செய்தார்கள். அவருடன் என்னை இணைய வைக்க வேண்டும், புரட்சி தலைவரோட தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று அவர் வீட்டுக்கு அழைத்து சென்றார். என்னையும் சமரசத்தையும் பார்த்து புரட்சி தலைவர் கேட்ட முதல் கேள்வி, யார் அவர் அன்று உங்கள் ஆசீர்வாதம் பெற்றுவதற்காக வந்திருக்கின்றார்கள். அவர் ஓசூரில் ஒரு வியாபாரி, ஆகையால் நீங்கள் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். அப்படியா, போய் சாப்பிட்டாடா என்று சிம்ம கர்ஜனத்தோடு என்னையும் சமரசத்தையும் சாப்பிட்டு வர சொன்னார். அதுதான் அவருடைய தங்கமான மனசு. அவர் வீட்டிலேயே ஒரு கேண்டீன் வைத்து ஒவ்வொரு பார்க்கும் மக்களுக்கு சத் உணவு ஹெல்ப் பண்ற மைண்ட் புரட்சி தலைவர் அவர்களால் அவருடைய நேரில் தரிசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எனக்கு கிடைத்து இன்றைக்கு நாற்பத்தைந்து வருடங்களாகி நான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரே கட்சி ஒரே கொள்கை என்று புரட்சி தலைவரோடு சந்தித்த பிறகு இன்றை வரையிலும் அண்ணா திமுகவில் நான் பணியாற்றிக் கொண்டு இருக்கின்றேன். இன்றைக்கு எனக்கு எண்பது வயது ஆகின்றது. இந்த தருணத்திலும் நான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சீரும் சிறப்பமோட மக்களுக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நல்ல தருணத்தில் அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை சந்தித்து நேற்றைக்கு அறம் செய்யும் விரும்பும் என்ற ஆர்கனைசேஷனிலிருந்து எனக்கு இந்த பதக்கங்கள் சேவை செம்மல் என்று விருது கொடுத்து நாரத கான சபாவில் நேற்றைக்கு அழைத்து என்னை அந்த மேடையில் எனக்கு இந்த விருதுகளும் சர்டிபிகேட்டும் இந்த பரிசும் கொடுத்து என்னை கௌரவித்தது. என்னுடைய பெற்றோர்களையும் என்னுடைய அரசியல் குருவான மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மாவின் நல்லாசியுடன், எடப்பாடி அண்ணன் நல்லாசியுடன் இந்த கௌரவம் எனக்கு கிடைத்தது. ஆகையால் இந்த நல்ல தருணத்தில் நான் என்றென்றைக்கும் என் உயிருள்ள வரையும் அதிமுக பாடுபடுவேன். வெற்றிக்கனியை இருபது இருபத்தி ஆறில் காண்போம் காண்போம் என்று உறுதி கொண்டு இந்த நல்ல தருணத்தில் என்னுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ரெண்டு கோடி மக்களில் நானும் ஒருத்தன். நான் எத்தனையோ பதவிகள் சந்தித்தேன். என்னுடைய கடமையை நான் செய்து கொண்டே இருக்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு மக்களுக்காகவே நான், மக்களால் நான் என்று சொன்ன தங்க தலைவி எங்கிருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதம், புரட்சி தலைவர் ஆசீர்வாதம், அண்ணன் எடப்பாடி ஆசீர்வாதம், என்னுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதம் என்றைக்கும் நிலைநாட்டி நிற்க வேண்டும் என்று பொதுமக்களுக்கு, என் கட்சி தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு டாக் என்னை கட்சியில் அமர்த்து வைத்து என்னை ஓசூர் ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை நான் ஒரு வியாபாரியாக இருந்தாலும் என்னை நகரமன்ற தலைவராக்கி அழகு பார்த்த என்னுடைய அரசியல் குரு சமரசம் அவர்களுக்கும் இன்றைக்கு சீரும் சிறப்புமாக பணியாற்றிக் கொண்டு இருபது இருபத்தி ஆறில் வெற்றி பெற வேண்டும் என்று தன் உயிரையும் பணிய வைத்து மாண்புமிகு புரட்சி தலைவி தலைவி அம்மாவின் நல்லாட்சியில் மூன்று பட்டங்கள் அளித்த மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், இன்றைக்கு கழக துணை பொதுச் செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் அண்ணன் கே பி முனிசாமி அவர்களுக்கும், முனுசாமி அவர்கள் என்னுடைய அருமை மிக பெரிய அன்பு இணைந்த நண்பர். அவருடைய ஹைஸ்கூல் பில்டிங்க்கு நானும் டொனேஷன் தந்துள்ளேன். அவர் ஊருக்காக பாடுபட்டார், அவர் நாட்டுக்காக பாடுபட்டார். அந்த பலன்தான் இன்றைக்கு அவரை இந்த உயர்த்த பதவியில் உட்கார வைத்து அழகு பார்த்த புரட்சி தலைவர் ஆசீர்வாதத்துடன், அம்மா ஆசீர்வாதத்துடன், எடப்பா அண்ணன் எடப்பாடி ஆசீர்வாதத்துடன் அவர் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு மாண்புமிகு அம்மாவின் பிறந்த நாளை தங்கள் தங்களோட அனைவருக்கும் என் உள்ளம் கனிந்த நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு வரும் இருபது இருபத்தி ஆறில் மீண்டும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அண்ணன் எடப்பாடி ஆட்சி அமைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை மு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.